அன்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு நகுடன் யாருன்னு தெரியுமா? தெரியலனா நான் சொல்கிறேன். நம்ம சின்ன வயசுலேருந்தே பரமபதம் விளையாட்டு விளையாடிருப்போம். ஏணியும் பாம்புமா இருக்கிற விளையாட்டு. இந்த விளையாட்டு தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விளையாட்டுக்கான காரணம் நகுடன் தான். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நகுடன் சந்திர வம்சத்து அரசன். நகுடனுக்கு இந்திர பதவி மீது கொள்ள ஆசை, அதைவிட இந்திராணி மீது இன்னும் ஆசை. பிறர் மனைவியை நோக்குபவர்கள் தண்டிக்கப்படுபவர்கள். ராமனின் மனைவி மீது ஆசைப்பட்டவன் ராவணன் அழிந்தே போனான். இந்திரனும் அப்படிப்பட்டவனே. கௌதம முனிவர் மனைவி அகல்யை மீது ஆசைப்பட்டதால் உடம்பெல்லாம் கல்லாகி பாவ விமோச்சனம் பெற்றான். அவனால் அந்த அப்பாவி பெண்ணும் பலகாலம் கல்லாயிருந்து அவஸ்தைப்பட்டாள். தனக்கென ஒருத்தி இருக்கும்போது இன்னொருத்தி மீது ஆசைப்பட்ட இந்திரனுக்கும் சோதனை வந்தது. அவனது மனைவி இந்திராணியை அடைந்தே தீர வேண்டும் என்று முடிவெடுத்தான் நகுடன். இந்திராணியை அடைய வேண்டுமானால் இந்திரனை அரச பதவியை விட்டு விரட்ட வேண்டும். அது சாமானிய விஷயம் அல்ல. இந்திரனின் சக்தியை ஒடுக்கி அவனை விரட்ட எண்ணி தவ வலிமை பெற கடும் தவத்தில் ஈடுபட்டான் நகுடன். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அவனது தவம் நீண்டது. பிரம்மன் அவனது தவத்தை மெச்சி என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றார். நகுடன் எனக்கு இந்திரலோகத்தில் தலைமை பதவி வேண்டும் என்றான். இந்திரன் அந்த பதவியில் இருக்கும்போது அதை எப்படி என்னால் தர இயலும் என்று பிரம்மன் கேட்டார். கொஞ்சம் காலமாவது அந்த பதவியை தாருங்கள் என்றான் நகுடன். அதை தக்க வைத்துக் கொள்வது என் பொறுப்பே என்றான் நகுடன். பிரம்மன் அப்படியே வரத்தை கொடுத்து விட்டார். ஒருவர் தலைமை பதவியில் இருக்கும்பொழுது அவரை கவிழ்த்துவிட்டு தலைமை பதவியை தெய்வமே இன்னொருவருக்கு தரலாமா என்ற கேள்வி எழும் நமக்கு. அதுதான் தண்டனை என்பது. சொல்லப்போனால் பிரம்மன் இந்த வரத்தை கொடுப்பதற்காக காத்து கொண்டே இருந்தார் என்று சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? இந்திரனுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக. இதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஒருமுறை இந்திரன் தனது அரசவையில் ரம்பை, திலோத்தமை, ஊர்வசி ஒன்று சேர ஆடிய நடனத்தை ரசித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது குருவான வியாழ பகவான் அரங்கத்திற்குள் நுழைந்தார். வந்தவரை இந்திரன் கவனிக்கவே இல்லை. அந்த பெண்களின் நடன அழகை மட்டுமின்றி அவர்களையும் சேர்த்து ரசித்து கொண்டிருந்தான். கலைஞர்களில் பொறுத்தவரை அவர்களின் கலை அழகை மட்டுமே ரசிக்க ஒருவனுக்கு உரிமை உண்டு. ஆனால் அவன் அவர்களையே ரசித்து கொண்டிருந்தான். அங்கு வந்த குரு பகவான் மிகவும் கோபமடைந்தார். ஆசிரியரான தன்னை வணங்கி வரவேற்கவோ அமரச் சொல்லவோ கூட இல்லாத நிலையில் மோகத்தில் மூழ்கி கிடந்த இந்திரனை ஒரு முரட்டு பார்வையை பார்த்துவிட்டு புறப்பட்டு விட்டார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஆனால் குருவின் பார்வையை பெற தவறிவிட்ட ஒருவனின் நிலை என்ன ஆகும் தெரியுமா? அதுதான் இந்திரனுக்குமானது.
குரு வெளியே செல்லவும் சனீஸ்வரன் உள்ளே நுழைந்தார். அவர் தேடிப்போய் அல்லவா யாரையும் பிடிப்பார். இந்திரலோகத்திற்கு சென்ற சனி பகவான் இன்பத்தில் லயித்து கிடந்த இந்திரனை நீண்ட நேரமாக பார்த்து கொண்டிருந்தார். புறப்பட தயாரானார். அப்பொழுது இந்திரன் தற்செயலாக அவரை கவனித்து விட்டான். சனீஸ்வரரே, அதற்குள் புறப்பட்டு விட்டீர்களா? அமருங்கள், இன்னும் நிகழ்ச்சி இருக்கிறது, பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்றான் இந்திரன். இதைத்தான் போகிற சனியை பிடித்து கட்டுவது என்பார்கள். கெட்ட நேரம் யாரை விட்டது? அதிலும் காமாந்திரக்காரனான இந்திரனை நியாயஸ்தரான சனி பகவான் விட்டுவிடுவாரா என்ன? இனியும் நான் இங்கிருந்தால் சமயத்தில் எனக்கே ஆபத்தாய் போய்விடும். எனக்கு இன்னும் சிலரை பார்க்க வேண்டிய வேலை இருக்கிறது என்றார். நேராக நகுடனின் இருப்பிடத்திற்கு சென்றார். தவ வலிமை பெற்று இந்திர பதவியை பெற காத்திருந்த அவனை அறியாமலேயே அவனை பார்த்தார். நகுடனுக்கு பொங்கு சனிகாலம். சனி பகவானின் பார்வையால் இந்திரலோகமே அவனுக்கு அடிமைப்பட இருந்த நல்ல நேரம் அது. அவன் இந்திர சபையை நோக்கி பல காலமாக தன் தேரில் பயணித்தான். அதை அடைவது என்றால் எளிதான காரியமா? இதற்குள் குரு பகவானின் அனுகிரகம் இல்லாததால் தேவர்கள் அனைவரும் யாகங்கள் பூஜைகளை மறந்து இன்பத்தில் மூழ்கிவிட்டனர். இந்திரனே இன்பத்தில் திளைத்து கிடக்கும்பொழுது அவனது தொண்டர்களான நாமும் ஏன் பெண்களை ரசிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அவர்களும் இருந்துவிட்டார்கள். தேவலோகத்தில் அனைத்து யாகங்களும் நின்று போயின. இதனால் இந்திரனின் சக்தி குறைந்தது. அவன் யாகங்களை தொடர விரும்பி புதிய ஆசிரியர் ஒருவரை தேடிச் சென்றான். படைப்பு கடவுளான பிரம்மனிடம் சென்று யாகங்களை நிறைவேற்ற புதிய ஆசிரியர் ஒருவரை தரும்படி கேட்டான் இந்திரன். இந்திரனுக்கு பாடம் கற்பிக்க விரும்பிய பிரம்மனோ அசுரர்களின் குருவான விஸ்வரூபன் என்பவரை அனுப்பி வைத்தார். விஸ்வரூபன் யாகத்தை தொடங்கினார். அவர் இந்திரன் அறியாமலேயே யாகத்தை அசுரர்களுக்கு சாதகமான வழியில் நடத்தினார். இதை தேவர்கள் மூலம் கேள்விப்பட்ட இந்திரன் அவரை வெட்டி கொன்றான். அவரை கொன்ற பாவம் இந்திரனை பிடித்து கொண்டது. இதனால் இந்திரன் பதவி இன்னும் ஆட்டம் கண்டுவிட்டது. இந்த நேரத்தில் இறங்கிப்போன விஸ்வரூபனின் தந்தையான துவட்டா என்பவர் இந்திரனை பழிவாங்க எண்ணம் கொண்டு விருத்திராசுரன் என்பவனை உருவாக்கி அனுப்பினார். அவன் இந்திரனை ஓட ஓட விரட்டினான். இந்திரலோகத்தையும் மனைவியையும் செல்வத்தையும் இழந்தான் இந்திரன். மறைந்து வாழும் நிலைமை அவனுக்கு ஏற்பட்டது. மிகவும் கொடுமையான வாழ்க்கையை வாழ்ந்தான் இந்திரன். இந்திரலோகத்திற்கு தகுதியான ஒரு தலைவனை தேடி அலைந்தனர் தேவர்கள். நகுடன் அதற்குரிய தகுதிகளை பொருந்திருப்பதை அறிந்து அவனை தலைமை பொறுப்பேற்குமாறு கேட்டும் கொண்டனர். மகிழ்ச்சி கொண்டான் நகுடன். தலைமை பொறுப்பேற்க தயாருமானான். இதை கேள்விப்பட்ட இந்திராணி நகுடன் தன்னையும் நாசம் செய்யும் நோக்கத்தில் வருகிறான் என்பதை அறிந்தாள். அவள் குரு பகவானிடம் தன்னை காப்பாற்ற முறையிட்டாள். குரு பகவான் அவளை தைரியமாக இருக்க சொல்லிவிட்டு 7 முனிவர்கள் ஒன்று சேர்த்து தூக்கி வரும் பல்லக்கில் அவனை அழைத்து வரச் சொல் என்றார். இந்திராணியும் அப்படியே செய்தாள். ராணியே தன்னை அழைத்து வரச் சொல்லியிருக்கிறாள் என்பதால் ஆனந்தப்பட்டான் நகுடன். கெட்ட நோக்கத்துடன் பல்லக்கில் ஏறினான். அந்த பல்லக்கை தூக்கிய முனிவர்களில் அகத்தியரும் ஒருவர். அவர்கள் மெதுவாக பல்லக்கை தூக்கி வந்தனர். நகுடன் இந்திராணியை பார்க்கும் ஆசையில் இப்படி மெதுவாக செல்கிறீர்களே, சார்ப என்றான். சார்ப என்றால் சீக்கிரம் என்பது பொருள், அதாவது விரைவு என்பது பொருள். பாம்பு என்னும் பொருளும் அதற்கு உண்டு. உடனே அகத்தியர், உன் விருப்பம் போல் உன்னை பாம்பாக்குகிறேன் என்றார். சொர்க்கத்தின் ஏணிப்படிகளில் தன் வலிமையால் ஏற வேண்டியவன் பாம்பாய் மாறி பூமியில் விழுந்தான் நகுடன். பாம்பு பிறவியாய் அலைந்தான் நகுடன். எவ்வளவு தவம் செய்தாலும் ஒழுக்கம் தவறியதால் தவ வலிமையை முழுமையாக இழந்தான் நகுடன். அதற்கு பிறகு இந்திரன் பல தலங்களுக்கு சென்றான். அங்கு சென்று இறைவனை தன் உளமாற வேண்டினான். செய்த தவறை உணர்ந்தான். பல தலங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி தன் பாவங்களும் நீங்க பெற்றான். பாவம் நீங்க பெற்றவுடன் பதவியையும் இந்திராணியையும் அடைந்தான் இந்திரன். நகுடன் செய்த தவறு எத்தகையதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்படி பரமபதம் உருவான கதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, இல்லைனா நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த மாதிரி புராண கதைகள் கேட்கும்போது நமக்கு இதில் உள்ள நீதிகள் தெரியும், அநீதிகள் செய்யக்கூடாதுன்னு தெரியும், தர்மம் தான் என்றைக்கும் தழைத்து நிற்குன்றதும் நம்ம உணரணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். செய்யும் காரியம் அனைத்தும் நன்மையாக முடிய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.